தலைப்பு செய்திகள்.
யாழில் வெடிக்காத நிலையில் பெருமளவிலான துப்பாக்கி ரவைகள் மீட்பு. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் கைது. ரணிலுக்கு சிஐடியிடமிருந்து அவசர அழைப்பு. மன்னாரில் 17வது நாளாக தொடரும் போராட்டம். கோவிட் தடுப்பூசி மாரடைப்பு மற்றும் பக்கவாத அபாயத்தை ஏற்படுத்துகின்றன, ஆய்வில் அதிர்ச்சி.
இனி விரிவான செய்திகள். யாழ் கொடிகாமம் பகுதியில் நேற்று செவ்வாய்க்கிழமை நீர்க்குழாய்களை மண்ணில் புதைக்கும் பணிகளுக்காக நிலத்தை அகழ்ந்த போது வெடிக்காத நிலையில் ஒரு தொகை துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. குழாய்களை புதைப்பதற்காக நிலத்தை அகழ்ந்த போது சந்தேகத்திற்கிடமான முறையில் உரைப்பை ஒன்று காணப்பட்டதை அடுத்து கொடிகாமம் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த உரைப்பையை மீட்டு சோதனையிட்ட போது அவற்றுக்குள் வெடிக்காத நிலையில் துப்பாக்கி ரவை கோர்வைகள் காணப்பட்டுள்ளன. அவற்றை மீட்டு கொடிகாமம் போலீஸ் நிலையம் எடுத்து சென்ற போலீசார் அவற்றுள் 1393 துப்பாக்கி ரவைகள் காணப்படுகின்றன எனவும் அவற்றை நீதிமன்றத்தில் ஒப்படைத்து நீதிமன்ற உத்தரவில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது எனவும் தெரிவித்துள்ளனர். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் துசித்த ஹல்லொலுவ நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் 28ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளார். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் துசித்த ஹல்லொலுவ அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தினார் என குற்றஞ்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தார். 2017ஆம் ஆண்டு மற்றும் 2019ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் தேசிய லொத்தர் சபைக்கு சொந்தமான 4,78,000 ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடைய மடிக்கணனி, கையடக்க தொலைபேசி போன்ற பொருட்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டின் பேரில் கடந்த மே மாதம் 30ஆம் திகதி கைது செய்யப்பட்ட துசித்த ஹல்லொலுவ கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்றம் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டது. எனினும் கடந்த ஜூன் மாதம் 20ஆம் திகதி அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அவருக்கு 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகள் விதிக்கப்பட்டதுடன் வெளிநாட்டு பயண தடையும் விதிக்கப்பட்டது. இதற்கிடையில் அண்மையில் அவர் பயணித்த வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் துசித்த ஹல்லொலுவை கைது செய்யுமாறு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அவர் நேற்று காலை கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை எதிர்வரும் 26ஆம் திகதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களின் போது தீக்கிரையாக்கப்பட்ட செவனகல கிரிப்பன் வெவ பகுதியிலுள்ள அரசு நிலத்திற்கு மற்றொரு நபர் மூலம் இழப்பீடு பெற்ற சம்பவம் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ நுகேகொட பகுதியிலுள்ள அவரது வீட்டில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி காலை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சசீந்திர ராஜபக்ஷ கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு ரணில் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த 6ஆம் மாதம் 11ஆம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் முன்னிலையாகியிருந்தார். மேலும் கடந்த 4ஆம் திகதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளரான சென்ட்ரா பெரேரா குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த அரசாங்க ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகள், மோசடிகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் பின்னணியில் ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் செவ்வாய்க்கிழமை 17வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்தில் பல்வேறு கிராமங்களை சேர்ந்த மக்கள் மற்றும் மீனவர்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவினை வழங்கி வருகின்றனர். மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் படங்கட்டி கொட்டு, ஜெம் பிரவுன் நகர், எமில் நகர், இத்திக்கண்டல், தலைமன்னார் கிராமம் ஆகிய கிராம மக்களும் மீனவர்களும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்கியுள்ளனர். குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி ஒரு மாத கால அவகாசம் கோரியுள்ள நிலையில் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் முன்வைத்துள்ளதோடு ஜனாதிபதி உரிய தீர்வை வழங்காது விட்டால் போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் எச்சரித்துள்ளனர்.
அமெரிக்காவில் குடியேற்ற விதிகளை அதிபர் ட்ரம்ப் கடுமையாக்கி வருகின்றார். சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டினரை நாடு கடத்தி வருகின்றார். மேலும் போராட்டம் உட்பட பல்வேறு காரணங்களால் வெளிநாட்டு மாணவர்களின் விசாவும் ரத்து செய்யப்படுகின்றது. இந்நிலையில் பயங்கரவாதத்தை ஆதரித்ததாக கூறி 6000 வெளிநாட்டு மாணவர்களின் விசாக்களை அமெரிக்க வெளியுறவுத்துறை ரத்து செய்துள்ளது. மது போதையில் வாகனம் ஓட்டுதல், குற்றச் செயல்கள், பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக செயல்படுதல் போன்ற சட்ட விதி மீறலுக்காகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராட்டம் நடத்திய சில மாணவர்களை குறிவைத்தும் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. மியன்மரில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பொது தேர்தல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் 28ஆம் திகதி முதல் பல கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படும் என்று இராணுவ ஆட்சியாளர்களால் உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மியன்மரில் கடந்த 2021ஆம் ஆண்டு ஆட்சி அதிகாரத்தை இராணுவம் கைப்பற்றியது. ஆங் சான் சுகி உள்ளிட்ட ஆளுங்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டு வீட்டுச் சிறையில் வைக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் பெரும்பாலான பகுதிகள் ஜனநாயக ஆதரவு போராளிகள், சிறுபான்மை கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் 330 தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று நோய் மற்றும் தடுப்பூசி ஆகியவற்றின் நீண்டகால விளைவுகள் குறித்த கவலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் சமீபத்திய ஆய்வில் கோவிட் தொற்று அது லேசானதாக இருந்தாலும் நமது இரத்த நாளங்களை முன்கூட்டியே 5 வருடங்கள் வயதாக செய்து பலவீனப்படுத்துகிறது என்றும் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது என்றும் தெரிய வந்துள்ளது. ஆண்களை விட பெண்களில் இந்த விளைவு அதிகமாக இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். பிரான்சில் உள்ள பாரிஸ் நகர பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் ரோசா மரியா புரூனோ தலைமையிலான ஆராய்ச்சி குழு இந்த ஆய்வை நடத்தியுள்ளது. 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் முதல் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை 16 நாடுகளை சேர்ந்த சுமார் 2390 பேரிடம் இந்த ஆராய்ச்சி நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் முடிவுகள் யூரோப்பியன் ஹார்ட் ஜெர்னல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளன. கோவிட் வைரஸ் நேரடியாக இரத்த நாளங்களை பாதிக்கின்றது என்பதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். இது இரத்த நாளங்களின் இயல்பை விட 5 வருடங்கள் வேகமாக வயதாக்கின்றது. இதன் விளைவாக இதய நோய்க்கான ஆபத்து அதிகரிக்கின்றது என்று பேராசிரியர் ரோசா மரியா புரூனோ தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று ஏற்படாதவர்களுடன் ஒப்பிடும்போது கோவிடால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும், குறிப்பாக பெண்கள் மற்றும் மூச்சு திணறல் மற்றும் சோர்வு போன்ற நீண்டகால கோவிட் அறிகுறிகள் கொண்டவர்களுக்கு இரத்த நாளங்கள் தமனிகள் இறுக்கமாக இருந்தன என்பதை ஆய்வு காட்டுகின்றது. இருப்பினும் கோவிட் தடுப்பூசி இட்டவர்களுக்கு தமனிகள் அவ்வளவு விரைப்பாக இல்லை என்றும் அவர்களின் நிலை சற்று சிறப்பாக இருந்தது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர்.
பெண்களில் இந்த அதிக விளைவுக்கு காரணம் அவர்களின் நோய் எதிர்ப்பு அமைப்பு மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பதே என்று பேராசிரியர் புரூனோ நம்புகின்றார். பெண்களின் நோய் எதிர்ப்பு அமைப்புகள் வேகமாகவும் வலுவானதாகவும் செயல்படுகின்றன. இது அவர்களை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கின்றது. ஆனால் அதே வலுவான பதில் தொற்றுக்கு பின்னர் இரத்த நாளங்களுக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் கோவிட் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதயம் தொடர்பான ஆபத்தை முன்கூட்டியே கண்டறிந்து தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
வரலாற்றில் இன்று.
1917 இலங்கையில் 1 ரூபாய் நாணயத்தாள் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1948 இலங்கை குடியுரிமை சட்டம் இலங்கை நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்டது. இதன் மூலம் 7 லட்சத்துக்கும் அதிகமான இலங்கை தோட்ட தொழிலாளர்கள் நாடற்றவர்களாக்கப்பட்டனர். 2006 நமது ஈழநாடு பத்திரிகையின் பணிப்பாளரும் முன்னாள் யாழ் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி. சிவமகாராஜா தெல்லிப்பள்ளையில் உள்ள அவரது வீட்டில் சுட்டுக் கொல்லப்பட்டார். 2006 கத்தோலிக்க அடிகள் ஜிம் பிரவுன் மற்றும் அவரது உதவியாளர் விமலதாஸ் ஆகியோர் அல்லைப்பிட்டியில் காணாமல் போனார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.